மாமல்லபுரம் கடலில் குளித்துக் கொண்டிருந்த கல்லூரி மாணவர்கள் அலையில் இழுத்து செல்லப்பட்டு ஒருவர் உயிரிழந்தார். நான்கு பேரை தேடி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்திற்கு ஆந்திர மாநிலத்திலிருந்து சுற்றுலா வந்த ஆந்திரா அரசு கல்லூரி மாணவர்கள் முப்பது பேர் கடலில் குளித்துக் கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக பத்து பேர் அலையில் இழுத்து செல்லப்பட்டனர். தகவல் அறிந்து வந்த மாமல்லபுரம் போலீசார் மற்றும் மீனவர்கள், கடலோர காவல் படையினர் உதவியுடன் ஆறு பேரை பத்திரமாக மீட்டதில் துரதிருஷ்டவசமாக விஜய் வயது பதினெட்டு என்ற இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவர் உயிரிழந்தார். மாயமான நான்கு மாணவர்களை தேடும் பணியில் மீனவர்கள், கடலோர காவல் படையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். கல்லூரி மாணவர்கள் சுற்றுலா வந்ததில் ஒரு மாணவன் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் காப்பாத்தினேன். பேப்பர்ல அது மாதிரி ரீசன் கூட கலெக்டர் எந்த ரீசனும் காட்ட முடியல. உன்னை நான் சொல்லிலாம் கொடுத்தேன்.
சொல்லுங்க
நடந்ததை சொல்லுங்கண்ணா.
நடந்த கதை
நீ சொல்லு மாமா.
எப்போ ஒரு ஏழு எட்டு பேர் ஓடுனாங்க கடலுக்குள்ள. பசங்க விளையாடும் போதுன்னு நினைச்சோம். ஏதோ கெட்ட நேரம் அவங்க கொஞ்சம் நஷ்டமாயிட்டாங்க. எப்படியோ தூக்கி வந்து காப்பாத்திட்டாங்க.
இவர் போட்டோ எடுத்துட்டு இருந்தாரு, இங்க இருந்து போட்டோ எடுத்துட்டு இருந்தாரு.
இந்த போட்டாக்காரர் தான் காப்பாத்திருக்காரு.
இந்த பக்கம் திருப்பி எடுக்கும்போது பார்த்த உடனே கை தூக்குன மாதிரி இருந்தோன்னே அவர் போட்டோவெல்லாம் கேமராவெல்லாம் தூக்கி கொண்டே போட்டுட்டு கட கடன்னு ஆளை சொல்லிட்டு சத்தம் போட்டு இவங்க ரெண்டு பேருமா முதல்ல ஓடுனாங்க உள்ள.
அவர் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அவர் நல்லா இருப்பாரு. ஆமா, அவர் பார்த்தாரு. அவர் தான் இவருக்கு தான் கொடுக்கணுமே அப்பா.
ஓடி அவரு தான் எல்லாம் அந்த தெர்மாக்கோல் போய் ஓடி அவங்க எல்லாம் எடுத்து இவ்வளோ ஒரு காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு போனால் தான் ரொம்ப ஏழு பேர் அவர் காப்பாற்றி கொடுத்துருக்காரு.
ரொம்ப மொத்தம் எத்தனை பேர் காப்பாத்து? ஏழு பேர். ஏழு பேரை காப்பாத்திருக்காப்புல.
ஏழு பேர், இங்க ரெண்டு அங்கே அஞ்சு, மொத்தம் ஏழு பேருக்கு வரைக்கும் அவங்க போராடி துணிவா இருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஏழு பேர். ஏழு பேர் ஒரு ஆள் தான் இப்போ. போயிட்டாங்க.
இது தப்பிச்சு வந்து நைஸ்லேன்னு சொல்றேன் இது வரைக்கும்.
சஞ்சய்.
ரெண்டு பேர் தான் உள்ள. ரெண்டு பேர்.